Pesu Tamizha Pesu நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இந்த காலகட்டத்தில் congress கவர்மெண்ட் pudhucherry யில் இருந்தப்ப அங்கே ஒரு மெடிக்கல் ஸ்கேம் நடந்தது. போலியான மருந்துகளை கொள்முதல் பண்ணி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கொடுத்துருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுலாம் இருக்குது. அது என்ன அப்படின்றத பற்றியும், போலி மருந்துகள் இருந்தால் என்னென்ன பாதிப்புகள் இருக்கும் அப்படின்றத பற்றியும் சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேயே ஒரு விஷயத்தை நம்ம பார்த்தோம். அதை திருப்பி நான் நினைவு கூர்றேன். அது எல்லாத்தையும் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி தேசிய ஜனநாயக கூட்டணியின் மாபெரும் மாநாட்டில் கலந்து கொள்ள தமிழகத்திற்கு வருகை தரும் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கும் திரு அஸ்வத்தாமன், மாநில செயலாளர், தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி தேசிய ஜனநாயக கூட்டணியின் மாபெரும் மாநாட்டில் கலந்து கொள்ள தமிழகத்திற்கு வருகை தரும் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கும் ப விஜயலட்சுமி, செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட துணைத் தலைவர், பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி அமைப்பாளர்.
பாண்டிச்சேரியில் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இந்த காலகட்டத்தில் நடராஜன் அப்படின்னு சொல்றவர் பினாமி கம்பெனிஸ்ல ஆரம்பிச்சிருக்காரு. அதாவது பினாமி கம்பெனிஸ், அதாவது சாதாரணமாக ஒரு பணத்தை சம்பாதிக்கிறாங்க, அதை வந்து மணி லாண்டரிங் பண்றாங்க, அது தவறான விஷயம் தான். இருந்தாலும் மக்கள்லாம் வந்து தார்மீகமாக ஏதோ பண்ணிட்டு போங்க, அரசியல்வாதிலாம் சுதந்திரப்பட்டு எழுபத்தஞ்சு வருஷம் ஆச்சு, அதான் பண்ணிட்டு தான் இருக்காங்க, நீயும் பண்ணிட்டு போப்பா அப்படின்னு விட்டுருவாங்க. ஆனால் இங்கே பார்த்தா பினாமி கம்பெனிஸ் ஆரம்பிச்சது மருத்துவம் துறை சார்ந்து மருந்துகளை தயாரிக்கிற இந்த கம்பெனிஸை ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு. அங்கே தயார் செய்த போலி மருந்துகளை பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய government hospital, maternity centres, maternity சென்டர்ஸ்னா என்னன்னா பிரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க அவங்க எல்லாமே போயிட்டு அங்கே ஸ்பெசிஃபிக்காக பிரெக்னெண்ட்டாக இருக்கிறப்ப என்ன மருத்துவம் பார்க்கணுமோ அதுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய இந்த ஹாஸ்பிட்டல்ஸ் ஒன்று ஃபர்டிலிட்டி சென்டர்லாம் இருந்து அந்த மாதிரி விஷயங்களா இருக்கட்டும், அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த சென்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மருந்துகளை கொள்முதல் பண்ணியிருக்காங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ், கவர்மெண்ட் நடத்தக்கூடிய இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த மெயினாக அந்த மெடிசன்ஸ்லாம் ப்ரொக்யூர்மெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ஏன் இது பிரைவேட் கம்பெனியில் பண்ண மாட்டாங்களா, பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் பண்ண மாட்டாங்களான்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் அவங்களோட பேரை எப்பயுமே கரெக்டாக வச்சுக்கணும், அவங்களோட பேர் வந்து எப்பயுமே கெட்டு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. ஆனால் கவர்மெண்ட் அரசியல்வாதிகளாம் என்னன்னா இந்த மாதிரி ஒரு ப்ரொக்யூர்மெண்ட் பண்ணி கொடுத்துட்டு அதில் ஒரு ஊழல் செஞ்சுட்டு அதை நம்ம சம்பாரிச்சு வச்சுட்டு போயிடலாம், அடுத்த தலைமுறைக்கு வச்சுட்டு போயிடலாம் அப்படின்ற ஒரு அற்ப எண்ணத்தினால இந்த மாதிரி விஷயங்கள் செய்வாங்க அப்படின்றத மக்களாகிய உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இப்போ நீங்கள் ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருக்கலாம், எல்லாருமே government hospital, government maternity centres, government fertility centre இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள்ல மட்டும்தான் இந்த மாதிரி மருந்துகள் கொள்முதல் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் கேள்விப்படுறோம். அந்த மாதிரி இருந்ததுன்னா எல்லாருமே நடுத்தர மக்கள் எல்லாருமே இங்க இந்த இடத்துல தான் இருப்பாங்க, அந்த இடத்துல தான் இருப்பாங்க கிடையாது. நடுத்தர மக்கள் வந்து ரொம்ப மிடில் கிளாஸ், மிடில் கிளாஸ்க்கும் மிடில் கிளாஸாக இருந்தால் கூட எனக்கு கடன் வாங்கியது நான் வந்து பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் போய் மருத்துவம் பார்த்துப்பேன் அப்படின்னு இருப்பாங்க. ஆனால் அதுக்கும் கீழே ஒருத்தங்க இருப்பாங்க, லோவர் மிடில் கிளாஸ், அந்த மாதிரி அதுக்கும் கீழே வந்து வருமானம் இல்லாமல் இருப்பாங்க. அவங்களாம் தான் போயிட்டு இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்ஸ், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போவாங்க. அங்கே போகிறவங்களுக்கு இந்த மாதிரி போலி மருந்துகளை கொடுத்தா என்ன ஆகும் அப்படின்ற விஷயம் நீங்கள் போன வருஷம் நீங்கள் ஸ்ரீசன் பார்மா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீபெரும்புதூர்ல சங்குவா சித்திரத்தில் ஒரு போலி மருந்து கம்பெனி ஒன்று இருந்தது, ஸ்ரீசன் பார்மா அப்படின்னு சொல்லிட்டு. அதில் கோல்ட்ரிஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருந்து தயாரிச்சிருந்தாங்க. அந்த மருந்தை இங்கே தமிழ்நாட்டில் தயாரித்த மருந்தை ராஜஸ்தான் எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க, மத்திய பிரதேஷ் எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க. அங்கே இருபதற்கும் மேற்பட்ட குழந்தைகள் இறந்துருந்தாங்க. அது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி சளி மருந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அதோட மெடிசன்ஸ்லாம் போட்டு கொஞ்சம் ரொம்ப லிக்விட் ஃபார்மில் இருக்கும். அதை கொஞ்சம் திக்காக்கணும் அப்படின்றதுக்காக டைஎத்திலின் கிளைகால், இது வந்து ஒரு பாய்சனே சொல்லி சொல்லலாம், ஸ்லோ பாய்சன், ஸ்லோவஸ்ட் பாய்சன் கிடையாது, இது பாய்சனே சொல்லி சொல்லிடலாம். அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய அந்த கெமிக்கலை எஃப்எஸ்எஸ்ஏஐ ரொம்ப வருஷமாவே பார்த்தீங்கன்னா ஒரு ப முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடிலேருந்தே பார்த்தீங்கன்னா zero point zero one percent இந்த மாதிரி மருந்துகள்லாம் சேர்க்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொடுத்துருக்காங்க, அனுமதி கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு அன்னதானம் போடுறீங்க, ஒரு ஆயிரம் பேருக்கு சாப்பாடு சமைக்கிறீங்க, அதில் போயிட்டு ஒரு ஒரு சொட்டு விஷம் போட்டால் கூட அது விஷம் தான். அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு ரூல் இருந்திருக்கு. அந்த ரூல்னால பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டைஎத்திலின் கிளைகாலை நிறைய வாங்கி இந்த மாதிரி அந்த கம்பெனியில் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்காங்க. இது எதுக்குப்பா அப்படின்னு சொல்லி போய் இன்ஸ்பெக்ஷன் கேட்டால் கூட இல்லை இந்த மாதிரி ஜீரோ பாயிண்ட் ஒன் பர்சன்ட் போடலான் இருக்கு, அதனால நாங்கள் அதுக்காக மட்டும் தான் வச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வச்சுப்பாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நாற்பத்தி எட்டு percent zero point one percent இருக்க வேண்டிய இந்த கெமிக்கல் அது இருக்கவே கூடாது. அப்படி இருக்கக்கூடிய அந்த கெமிக்கல் பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு பர்சன்ட் வச்சிருந்திருக்காங்க. அதை குடித்த அந்த சின்ன பசங்கள்லாம் கிட்னி ஃபெயிலியர், ஒரு ஏழு எட்டு ஒரு ஏழு வயசு குழந்தை, அஞ்சு வயசு குழந்தை அப்படி இருக்கக்கூடிய அந்த குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு ஆறு வயசு கீழே தான், ஒரு குழந்தை மட்டும் தான் ஏழு வயசு கிட்ட எல்லாருமே கிட்னி ஃபெயிலியர்ல இந்த குழந்தைங்களாம் இறந்துருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. இதெல்லாம் பார்க்க வந்து கொஞ்சம் ரொம்பவே கொடூரமாக தான் இருக்கு. இப்போ உங்களுக்கு போலி மருந்தோடைய வீரியம் என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய இறப்புகள் இதுக்கு முன்னாடி இந்தியாவில் நிறையவே நடந்திருக்கு. இப்போ தமிழ்நாட்டிலேருந்து எக்ஸ்போர்ட் ஆன ஒரு மெடிசன்ஸ்லாம் நடந்திருக்கு. பாண்டிச்சேரியில் நல்வாய்ப்பாக இந்த மாதிரி எதுவும் சம்பவம் நடக்கல. ஆனால் இந்த மாதிரி சம்பவம் நடந்திருந்து அது ஒரு விஷயம் ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஆக்ஷன் எடுக்கிறது ரொம்பவே நல்லது. அப்போ பாண்டிச்சேரியில் congress எம்எல்ஏவாக இருந்த தனவேலு அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கேம் நடந்துட்டு இருக்க டயத்தில் இந்த மாதிரி ஒரு ஸ்கேம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டுலாம் அப்போ இருக்கக்கூடிய congress கவர்மெண்ட் மேலே வச்சிருந்தாரு. வச்சிருந்த உடனே அங்கே இந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த போலி மருந்து கம்பெனிகளை மூடுற ஒரு வேலையை விட்டுட்டு அந்த கம்பெனிஸ் மேலெல்லாம் நடவடிக்கைகள் எடுப்பாங்களான்னு சொல்லி பார்த்தோம்னா அவங்க மேலெல்லாம் நடவடிக்கை எடுக்காம இந்த மாதிரி குற்றச்சாட்டு வச்சவர் மேலே அந்த கட்சியிலேருந்து congress கட்சியிலேருந்து நீக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் NR Congress அங்கே வந்து சேர்ந்துட்டாங்க. இப்போ என்ஆர்சியில் அவர் இருக்காரு. இந்த மாதிரி குற்றச்சாட்டு வச்ச கம்பெனி மேலே என்னன்னே விசாரிக்காமலே அங்கே பேர்ந்திருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இந்த வீடியோவில் உங்களுக்கு போலி மருந்துகளால் என்னென்ன விஷயங்கள்லாம் பாதிப்பு இருக்கு, ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது காலகட்டத்தில் என்ன நடந்தது பாண்டிச்சேரியில் அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த வீடியோ குறித்தான உங்களோட கமெண்ட்ஸை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.